மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். 9ஆம் வகுப்பு தமிழ் இயல் 5 கலை பல வளர்த்தல் கலை அழகியல் புதுமை இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய புக் பேக் கொஷின் ஆன்சர் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். திறனறிவோம் பலவுள் தெரிக. ஒன்றாவது கொஷின், பல்லவர் கால சிற்பக்கலைக்கு சிறந்த சான்று. விடை மாமல்லபுரம். ரெண்டாவது, பொதுவர்கள் பொலிவுற போர் அடித்திடும் நிலப்பகுதி. விடை முல்லை. மூணாவது, இரு பெயரொட்டு பண்பு தொகையில் வல்லினம் மிகும் என்பதற்கான எடுத்துக்காட்டு. விடை தைத்திங்கள். நாலாவது, திருநாதர் குன்றில் ஒரு பாறையில் புடைப்பு சிற்பங்களாக உள்ளவை. விடை தீர்த்தங்கரர் உருவங்கள். அஞ்சாவது, வசிபட முதுநீர் புக்கு மலையென துவரை நன்னீர் பாடலடிகளில் முதுநீர் என்பது யாது? விடை கடல் நீர். குருவினா ஒன்றாவது கொஷின், நடுகல் என்றால் என்ன? விடை பக்கம் எண் 107. 107வது பக்கத்தில் உங்களுக்கு தெரியுமா இந்த ஹெட்டிங்கில் போரில் விழுபுண் பட்டு அதில் இருந்து குறிப்பிடலாம் வரைக்கும் ஒன்றாவது குருவினாக்குண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஷின், இசைத்தூண்கள் யார் காலத்தில் அமைக்கப்பட்டவை? விடை இசைத்தூண்கள் விஜயநகர மன்னர்கள் காலத்தில் அமைக்கப்பட்டவை. மூணாவது கொஷின், இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படும் தொடர்களில் வல்லினம் மிகுந்து வருவதை சான்றுடன் விளக்குக. விடை பக்கம் எண் 118. 118வது பக்கத்தில் ஐ என்னும் வேற்றுமை உருபு அதிலிருந்து மிகும் வரைக்கும் எழுதிட்டு எடுத்துக்காட்டுன்னு போட்டு இந்த 3 லைன் எழுதிக்கோங்க. இது குருவினா மூணாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். நாலாவது கொஷின், உரிய இடங்களில் வல்லின மெய்களை சேர்த்து எழுதுக. இந்த கொஷினுக்கு உண்டான ஆன்சர் ஸ்க்ரீனில் தெரியும், நோட் பண்ணிக்கோங்க. அஞ்சாவது கொஷின், பூக்கும் பகுபத உறுப்பிலக்கணம் தருக. விடை பக்கம் எண் 113. 113வது பக்கத்தில் மேலே பூக்கும்னு இருக்கும், இதிலிருந்து ஆரம்பித்து வினைமுற்று விகுதி இது வரைக்கும் குருவினா அஞ்சாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். சிறுவினா ஒன்றாவது கொஷின், முழு உருவ சிற்பங்கள் புடைப்பு சிற்பங்கள் இரண்டிற்கும் உள்ள வேறுபாடு யாது? விடை பக்கம் எண் 106. 106வது பக்கத்தில் முழு உருவ சிற்பங்கள் புடைப்பு சிற்பங்கள்னு வேறுபடுத்துக மாதிரி பாக்ஸ் போட்டு ஃபஸ்ட்டு முழு உருவ சிற்பங்களில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து உருவத்தின் முன்பகுதியும் அதில் இருந்து கூறலாம் வரைக்கும் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. செகண்ட் பாயிண்ட் வந்து தெய்வ உருவங்கள் அதிலிருந்து ஆரம்பித்து இந்த சைடு அமைக்கப்படுகின்றன வரைக்கும் செகண்ட் பாயிண்ட்டு. நெக்ஸ்ட்டு புடைப்பு சிற்பங்கள் இந்த சைடு அதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து முன்பகுதி மட்டும் அதில் இருந்து எனலாம் வரைக்கும். செகண்ட் பாயிண்ட் வந்து கோவிலின் தரைப்பகுதி அதில் இருந்து முடிகிறது வரைக்கும் செகண்ட் பாயிண்ட்டு. இது சிறுவினா ஒன்றாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஷின், நாயக்கர் கால சிற்பங்களின் நுட்பங்கள் யாவை? விடை பக்கம் எண் 109.
109வது பக்கத்தில் நாயக்கர் கால சிற்பங்கள் அந்த ஹெட்டிங்க்கு கீழே நாயக்க மன்னர்கள் அதிலிருந்து செதுக்கினர் வரைக்கும், அதுக்கடுத்து மதுரை அதிலிருந்து ஆரம்பித்து இடம்பெற்றுள்ளது இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதையே பாயிண்ட் பாயிண்ட்டாக பிரிச்சும் எழுதிக்கலாம். அடுத்து லாஸ்ட்டாக நாயக்கர் கால சிற்பக்கலை அதிலிருந்து படைக்கப்பட்டுள்ளன வரைக்கும் சிறுவினா ரெண்டாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். மூணாவது கொஷின், எண்ணு பெயர் திசை பெயர்களில் வல்லினம் மிகுந்து வருவதை சான்றுடன் எழுதுக. விடை பக்கம் எண் 119. 119வது பக்கத்தில் திசை பெயர்களின் பின் வல்லினம் மிகும், அதுக்கு எடுத்துக்காட்டு. அதுக்கடுத்து 8, 10 என்னும் எண்ணு பெயர்களின் பின் வல்லினம் மிகும், அதோட எடுத்துக்காட்டு. இது சிறுவினா மூணாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். நாலாவது கொஷின், குறிஞ்சி நிலம் மணப்பதற்கான நிகழ்வுகளை குறிப்பிடுக. விடை பக்கம் எண் 112. 112வது பக்கத்தில் பாடலின் பொருளில் ஃபஸ்ட்டு பேரா ஃபுல்லாக தீயில் இட்ட அதில் இருந்து காணப்பட்டன வரைக்கும் சிறுவினா நாலாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். அஞ்சாவது கொஷின், ராவண காவியத்தின் வழியே மருத நிலத்தின் அழகை புலவர் குழந்தை எங்ஙனம் காட்சிப்படுத்துகிறார்? விடை பக்கம் எண் 112. 112வது பக்கத்தில் பாடலின் பொருளில் நாலாவது பேரா ஃபுல்லாக சிறுவினா அஞ்சாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர் மலையிடையே அதிலிருந்து நிற்கும் வரைக்கும். நெடுவினா ஒன்றாவது கொஷின், தமிழ்நாட்டு சிற்பங்கள் கலைநயம் மிக்கனவாகவும் வரலாற்று பதிவுகளாகவும் இருப்பதை நிறுவுக. விடை பக்கம் எண் 106. 106வது பக்கத்தில் நுழையும் முன்ல முன்னுரைன்னு போட்டு கல்லிலும் அதிலிருந்து விளங்குகின்றன வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்த ஹெட்டிங் பல்லவர் கால சிற்பங்கள், அதுக்கு கீழே எழுத வேண்டியது பல்லவர் கால சிற்பக்கலைக்கு அதிலிருந்து காணப்படுகின்றன வரைக்கும். அதுக்கு அடுத்த பாயிண்ட்டு காஞ்சிபுரம் அதிலிருந்து அமைந்துள்ளன வரைக்கும். அதுக்கு அடுத்த ஹெட்டிங் பாண்டியர் கால சிற்பங்கள், அதில் திருமயம் அதில் இருந்து சான்றுகளாகும் வரைக்கும். அடுத்து சோழர் கால சிற்பங்கள் வந்து கற்சிற்பங்கள் அதில் இருந்து திகழ்கின்றன வரைக்கும். விஜயநகர மன்னர் கால சிற்பங்கள் அதில் வந்து கோவில்களில் அதிலிருந்து ஆரம்பித்து இந்த சைடு எழுப்பப்பட்டன அது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்த பாயிண்ட்டு கோவில் மண்டபங்களில் அதிலிருந்து குறிப்பிடத்தக்கது இது வரைக்கும் மார்க் பண்ணிட்டு நாயக்கர் கால சிற்பங்கள்னு போட்டு நாயக்க மன்னர்கள் அதில் இருந்து படைக்கப்பட்டுள்ளன வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக முடிவுரைன்னு போட்டு சிற்பங்கள் அதிலிருந்து நமது கடமையாகும் இது வரைக்கும் நெடுவினா ஒன்றாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர்.
ரெண்டாவது கொஷின், ராவண காவியத்தில் உங்களை ஈர்த்த இயற்கை எழில் காட்சிகளை விவரிக்க. விடை பக்கம் எண் 112. பாடலின் பொருளில் குறிஞ்சி முல்லைன்னு ஹெட்டிங் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒன் குறிஞ்சி, செகண்ட் ஒன் ஃபுல்லாக முல்லை, மூணாவது பாலை, நாலாவது மருதம், அஞ்சாவது நெய்தல். இது முடிய நெடுவினா ரெண்டாவது கொஷினுக்கு உண்டான ஆன்சர். மூணாவது கொஷின், இசைக்கு நாடு மொழி இனம் தேவையில்லை என்பதை செய்தி கதையின் மூலமாக விளக்குக. இந்த கொஷினுக்கு உண்டான ஆன்சர் ஸ்க்ரீனில் தெரியும், நோட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.